ரொம்ப நாளாட்டு நம்மக்கிட்ட வந்துட்டு நிறைய பேர் டிடிசிபி அப்ரூவ்டில் ஒரு நல்ல நார்மலான பட்ஜெட்டில் வீடு இருக்கான்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தீங்க. அப்படி ஒரு வீடை தான் உங்களுக்கு இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு நல்ல அழகாட்டு ஒரு இனோவா காரும் ப்ளஸ் வந்துட்டு ஒரு ரெண்டு பைக் விடுற அளவுக்கு உங்களுக்கு கார் பார்க்கிங் வந்து ரொம்ப ஸ்பேசஸ் ஆட்டு அழகாட்டு கொடுத்துருக்காங்க. அது போக மட்டும் இல்லாமல் நமக்கு சம்பு பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் லிட்டரு கொள்ளளவு பிடிக்கக்கூடிய சம்பும் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அழகாட்டு நமக்கு வாஷிங் மிஷின் வந்துட்டு வெளியே அவுட்டில் வந்துட்டு வைக்கிற மாதிரி அழகாட்டு கொடுத்துருக்குறாங்க பைப் லைனும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வெளியே பவர் சாக்கெட்டும் வந்துட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் துணி துவைக்கிறதுக்கு அழகாட்டு ஒரு கல்லும் அவங்க வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் வந்துட்டு வரக்கூடிய எலிவேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாட்டு, அது மட்டும் இல்லாமல் உட்டன் கலர்லேயே உங்களுக்கு வந்துட்டு பதிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கதவு நிலக்கதவுமே தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. இருக்கக்கூடிய கதவு ஜன்னல் எல்லாமே நல்ல தேக்கில் அழகாக உங்களுக்கு நல்ல ஸ்பேசஸ் ஆகிட்டு ஹால் கொடுத்துருக்குறாங்க. அது உங்களுக்கு டிவி ஸ்பேஸ் வைக்கக்கூடிய டிசைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாட்டு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாட்டு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கீழேயுமே வந்துட்டு ட்ரா யூஸ் பண்ணுற மாதிரி அழகாட்டு அவங்க டிசைன் பண்ணி உள்ளே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டு ஃப்ரண்ட் ஹால் ஏரியாவில் குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைல்டு ரூம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் வந்து ரூமுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. டிசைன் ஆகிட்டு மேலேயும் உங்களுக்கு ஸ்டோர் பண்ணுற மாதிரி கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைல்ஸ் தான் பண்ணியிருக்காங்க, டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. பாரிவேர் ஃபிட்டிங்ஸ் தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே அவங்களுக்கு நல்ல பிராண்டடான ஃபிட்டிங்ஸ் தான் உங்களுக்கு போட்டு தந்துருக்காங்க. உங்களுக்கு படிக்கட்டுலையுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹேண்ட் பிடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ்ல தான் அழகாக பைப்பில் அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸ்கொயர் டைப்பில் ஸ்கொயர் எஸ்எஸ் போட்டு பண்ணியிருக்காங்க. கீழே நமக்கு எப்படி ஒரு ஹால் ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அதே போல் மேலேயும் அதே போல் ஒரு சின்ன ஒரு ஹால் ஃபெசிலிட்டிஸும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய பெட்ரூம்ஸ் இருக்குது. பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பன்னெண்டு. மேலே பாருங்கள், அழகாட்டு எல்இடி ஸ்டெப்லாம் கொடுத்து அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிளுமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபுல் கபோர்டு ஒர்க்கு, கபோர்டு ஒர்க்குமே நல்ல அழகான கலராட்டு சூஸ் பண்ணி அழகாக வச்சுருக்கிறாங்க. அழகாட்டு உங்களுக்கு ஷவருக்கு தனியாட்டு ஒரு பார்ட்டிஷன் மாதிரி பண்ணி நமக்கு ஒரு அழகான ஒரு பால்கனி ஸ்பேசஸ் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே சின்ன சின்ன எல்இடி லைட்டு, நைட்டு நம்ம அழகாட்டு உட்காந்து ஒரு சின்ன டின்னர் கூட அழகாட்டு பண்ணுற லெவலுக்கு அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இது டோட்டல் சென்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு சென்ட் முந்நூறு சதுர லென்ஸில் கட்டியிருக்கக்கூடிய வீடு. இந்த வீட்டுக்கு நாங்கள் விலை சொல்லல, நீங்களே ஒரு விலையை சொல்லுங்கள். அழகாட்டு உங்களுக்கு பேசி முடிச்சு தரலாம்.